இங்கே இருக்கிற படம் இருக்கிறதே, அது வெறும் படம் இல்லை, நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். உலகத்தில் மொழிக்காக யார் ஒருவரும் இப்படி தங்கள் உயிரை கொடுத்திருப்பார்கள் என்று உலக வரலாற்றிலேயே சொல்ல முடியாது. அஞ்சலகத்திலே இந்தியிலே பெயர் எழுதியிருக்கிறது. இந்தியிலே எழுதியிருக்கிற பெயரை அழிப்பேன் என்று சொல்லி ஒரு பள்ளிக்கூட மாணவன், பதினான்கு வயது சிறுவன், இங்கே இருக்கிற தோழர்களின் மீது ஏறி ஏறி அங்கே போகிற போது காவல்துறை எச்சரிக்கிறது, நீ அந்த எழுத்தை அடித்தால் துப்பாக்கியால் சுடுவோம் என்று சொல்லுகிறது. அவன் என்ன சொன்னான் என்றால், சுடு, நான் அழித்த பிறகு சுடு, அழித்த பிறகு சுடு. நடந்தது பெரியோர்களே, அடித்தான், துப்பாக்கியால் சுட்டார்கள், சுருண்டு கீழே விழுந்தான். அந்த பிணத்தை தாங்கி பிடித்த கூட்டம் அந்த காவலர்களை நோக்கி திரும்பிற்று. அவர்கள் ஓடினார்கள். நான் நடந்த செய்தியை சொல்லுகிறேன். அந்த காவலர்களை கட்டி வைத்து மக்கள் எரித்தார்கள். ஒரு எழுச்சி மிக்க போராட்டம், தமிழக வரலாறு கண்டிராத போராட்டம். இன்னொரு செய்தி, ஐம்பது நாள்கள் இந்த போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டம் தொடங்கிய ஜனவரி இருபத்தி ஐந்து இன்றைக்கு அறுபது ஆண்டுகள் நிறைந்திருக்கின்றன. அறுபது ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த மாவீரர்களை, அந்த தியாகிகளை நினைவு கூறுவதால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணில் மக்களின் இயக்கமாய் நின்று நிலைக்கிறது. எங்கள் உயிரில் உணர்வில் கலந்த அந்த மாவீரர்களை அதே எழுச்சியோடும் நாங்கள் என்றைக்கும் இந்த மண்ணில் இந்த மண்ணை, மக்களை, மொழியை காப்போம் என்கிற எண்ணத்தோடும் திமுக கழகம் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இருமொழி கொள்கைதான் தமிழ்நாட்டின் கொள்கை என்று அண்ணா சொன்னதாலே தான், தாய்மொழி தமிழையும் ஆங்கிலத்தையும் கற்ற காரணத்தாலே தான் இன்று உலகம் முழுவதும் நம் தமிழ் பிள்ளைகள் கொடிகட்டி பறக்கிறார்கள். ஆனால் வெறும் இந்தி மட்டும் போதும் என்று படித்தவர்கள் எல்லா மாநிலங்களிலும் கூலி தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். நான் அவர்களை குறைத்து சொல்லவில்லை, வருத்தத்தோடும் வேதனையோடும் சொல்கிறேன். அந்த பிள்ளைகளின் வாழ்வுகளை கெடுத்தார்கள், அவர்களின் எதிர்காலத்தை தொலைத்தார்கள். அண்ணாவினுடைய அருமையான அந்த சிந்தனை ஐயா பெரியார் வழிவந்து அறிஞர் அண்ணாவால் முன்னெடுக்கப்பட்டு தலைவர் கலைஞரால் தொடரப்பட்டு இன்றைக்கு நம் தளபதியால் திராவிட மாடல் ஆட்சியாக தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கிறதே. அது மொழிகளை நீங்கள் பரப்பலாம், திணிக்க கூடாது என்பதுதான். இந்தி ஒழிக என்பது முழக்கம், இந்தி திணிப்பு ஒழிக என்பதுதான் அதன் விளக்கம். நண்பர்களே, திமுக கழகத்தின் ஐம்பெரும் கொள்கைகளில் ஒன்று இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், இன்றும் எதிர்ப்போம், என்றும் எதிர்ப்போம்.